இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நர வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளும் ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலே செய்த எந்த பாவமாக இருந்தாலும் உங்கள் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தும் வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே எல்லாரையும் தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் இம்மட்டுமாய் ஏந்தி ஆண்டவரே இம்மட்டுமாய் காத்து நடத்தி வந்தீங்களே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, உம்மை தேடி உம்முடைய நாமத்தை நம்பி ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆண்டவரே இனிமேலும் ஏந்தி சுமந்து தப்புவித்து கர்த்தாவே ஸ்தோத்திரம், உம்முடைய சித்தத்தின்படி ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தி மேன்மைப்படுத்தி இயேசு என்ற நாமத்திற்கு மகிமை வர பண்ணுவீராக. ஆமேன்.